Theni மாவட்டம் போடிமெட்டு மலைச்சாலையில் பனிமூட்டம் கடுமையாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் தவித்து வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் பழனிக்குமார் இணைந்திருக்கிறார். பழனிக்குமார், பனிமூட்டம் அதிகமாக இருப்பதால வாகனத்தை இயக்குவதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா காவல்துறை தரப்புல?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது போடிமெட்டு மலைச்சாலை. இந்த மலைச்சாலையானது பதினேழு கொண்டை ஊசி வளைவுகளுடன் தமிழகம் கேரளாவை இணைக்கக்கூடிய பிரதான வழித்தடமாகும். இந்த நிலையில்தான் இன்று காலையிலிருந்து நிலவக்கூடிய லேசான சாரல் மழையால் பனிமூட்டமும் கூடுதலாக அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக பகலை இரவு போல காட்சியளித்து வருவதால் மலைச்சாலையில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறு பயணித்து வருகின்றனர். இதன் காரணமாக மலைச்சாலையில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கவனமாகவும் எச்சரிக்கையுடன், குறிப்பாக கொண்டை ஊசி வளைவுகளில் பயணிக்கும் பொழுது எதிரே வரக்கூடிய வாகனங்களுக்கு ஒளி எழுப்பியவாறு செல்லுமாறு காவல்துறை தரப்பில் எச்சரிக்கை விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி பழனிக்குமார்.